அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ நாளில் ஏற்ற வேண்டிய தீபம் பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோங்க. சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினமானது மாதத்தில் 2 முறை வரும். இது அனைவரும் அறிந்ததே. இதில் வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் என்று 2 உண்டு. இந்த பிரதோஷமானது திரியோதசி திதியில் வரும். இந்த பிரதோஷம் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக நாம் அனைவருக்குமே சனி பிரதோஷத்தை பற்றி அதிகமாக தெரிந்திருக்கும். இதை தவிர மற்ற பிரதோஷ தினங்கள் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு குறைவுதான். இப்போது நான் சொல்ல போகிற பிரதோஷமானது செவ்வாய்க்கிழமையுடன் வந்திருக்கும். இந்த பிரதோஷமானது மிருத்யுஞ்சய பிரதோஷம் என சொல்லப்படும். ஒவ்வொரு நாளில் வரும் பிரதோஷத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புண்டு. அதே போல செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த பிரதோஷ நாளில் நம்முடைய மரண பயம் நீங்கி நோய் நொடியின்றி நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ வழிவகுக்கும். இந்த பிரதோஷ நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறு பூஜை பற்றி தான் ஆன்மீகம் குறித்த இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய்க்கிழமையானது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் என்பதால் உங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக மரண பயம் பிணி நீங்கி ஆரோக்கியமாக வாழ பிரதோஷ வழிபாட்டை பார்க்கலாங்க. இந்த பிரதோஷ நாளில் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் எப்போதும் போல செய்து கொள்ளுங்கள். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அத்துடன் சேர்த்து இந்த ஒரு தீபத்தையும் நம் வீட்டில் ஏற்ற வேண்டும். அதை எப்போது ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை இப்போது தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த தீபத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமையன்று காலை 6 மணியிலிருந்து 7 மணி மற்றும் இரவு 8 மணியிலிருந்து 9 மணி இந்த 2 நேரத்தில் ஏற்றுவதுதான் சிறந்தது. இந்த ஒரு மணி நேரமும் இந்த தீபம் எரிய வேண்டும். அதுவும் காலை இரவு 2 நேரமும் ஏற்ற வேண்டும். இது மிகவும் முக்கியம். இந்த தீபம் ஏற்ற ஒரு சிறிய தட்டு, அகல் விளக்கு, வில்வ இலைகளை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். அதன் பிறகு இந்த சிறிய தட்டில் வில்வ இலைகளை பரப்பி அதன் மேலே அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபமானது கிழக்கு முகமாக எரிய வேண்டும். இது தொடர்ச்சியாக 1 மணி நேரமும் எரிய வேண்டும். வில்வ இலை கிடைக்கவில்லை என்றால் கோதுமை தானியத்தை பயன்படுத்தலாம். அதுவும் கிடைக்காத பட்சத்தில் கோதுமை மாவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த விளக்கு இலை வைத்து அப்படியே இரவும் இந்த தீபத்தை 1 மணி நேரம் ஏற்றி வைத்து விடுங்கள். மறுநாள் இதையெல்லாம் அப்புறப்படுத்தி விடுங்கள். இலையை கால்படாத இடத்தில் போட்டு விடுங்கள். ஒருவேளை நீங்கள் கோதுமையையும் கோதுமை மாவையும் வைத்திருந்தால் அதை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், தவறில்லை. நீங்கள் நாளை ஏற்றக்கூடிய இந்த தீபமானது உங்களுக்குள் இருக்கும் அச்சம், மரண பயம் போன்றவற்றை நீக்குவதுடன் தீராத நோய் நீங்கி ஆரோக்கியத்துடன் நீண்ட நாட்கள் வாழ வழிவகுக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த வழிபாட்டு முறையை தவறாது கடைபிடித்து நல்ல முறையில் வாழ சிவபெருமானை வேண்டிக் கொள்வோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.